மனம் திரும்பு மனிதா, நீ நற்செய்தியில் நம்பிக்கை கொண்டு மனம் திரும்பு மனிதா. நீதிமான்களை அழைக்க பாவிகளை தேடி வந்தேன். இரக்கம் நாடும் இறைவன் நானே, பலிகளில் விருப்பம் எனக்கில்லையே. இரக்கம் நாடும் இறைவன் நானே, பலிகளில் விருப்பம் எனக்கில்லை. எனவே மனம் திரும்பு மனிதா, நீ நற்செய்தியில் நம்பிக்கை கொண்டு மனம் திரும்பு மனிதா.
Follow me. Matthew ஒன்பது ஒன்பது, என்னை பின்பற்றி வாரும். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, இன்றைய தினம் மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை மனுக்குலத்தில் ஆண்டவருக்கு செய்கின்ற நிந்தைகளுக்கு பரிகாரமாக செபிப்போம். குஜராத்தில் காலணிகளிலே இந்த சாதாரண சப்பல்ஸ், அதில் ஒரு சப்பல்ல இயேசு கிறிஸ்து, இன்னொரு சப்பல்ல மாதா படம் போட்டு அந்த செருப்பெல்லாம் ஃப்ரீ, தேவநிந்தனை. ஆகவே அதுக்காக தான் இன்றைய நேற்று ஜெபம் இல்லை, அது நிந்தை பரிகார ஜெபம். இந்த உலகம் நிந்தித்து கொண்டுதான் இருக்கும், என்றும் சரி, நாளையும் சரி, நேற்றும் சரி. அவைகளுக்காக ஆண்டவர் சொல்லுவது ஜெபிப்போம். இவைகளெல்லாம் மனத்தினுடைய வக்கரத்தன்மை சொல்லுவோம். இந்த நற்செய்தியினுடைய சாரமாக forgetting oneself, denying oneself, opening oneself. ஆண்டவருக்காக ஆண்டவருடைய சீடனாக இருக்க வேண்டுமா? நம்மையே மறக்க, நம்மையே திறக்க, நம்மையே துறக்க, தன்னையே மறக்க, தன்னையே துறக்க, தன்னையே திறக்க. அறிவது ஞானத்தின் வளர்ச்சி, மறப்பது ஞானத்தின் முதிர்ச்சி என்று தாகூருடைய வார்த்தைகள். வேண்டேன் புகழ் வேண்டேன் செல்வம், வேண்டேன் மண்ணும் விண்ணும், இறை தாழ் பூண்டேன் புறம் போகேன் இனி புறம் போகலொட்டேனே.
இவைகளெல்லாம் எனக்கு வேண்டாம் தாமஸ் அக்வினாஸ், நீர் ஒன்றே போதும். யார் இந்த நிறைவை உணர்கிறார்களோ, இந்த பரவசத்தில் இருக்கிறார்களோ, அந்த இறை தன்மையானது அவர்களை ஆகர்ஷிக்கும், அதற்குள் ஈர்த்து கொள்ளும். இறை தன்மையிடம் நாம் செல்லும் பொழுது அது நம்மை ஈர்த்து கொள்ளும். ஒரு மர்மமான தீவு என்று மாலுமிகளால் கணிக்கப்பட்டது. அது எப்படி மர்மமாம்? அந்த தீவை அடையும் பொழுதே கப்பல்கள் உடைந்துவிடும். அவை அந்த பக்கத்துக்கு போறதுக்கே பயப்படுவாங்க. என்ன காரணம் தெரியாது. ஆராய்ச்சி செய்தார்கள். மந்திரமும் கிடையாது, தந்திரமும் கிடையாது. அந்த தீவிலே நிறைய காந்த சக்தி இருக்கிறது. அந்த காந்தத்தினால் இந்த கப்பல் கிட்டே செல்லும் பொழுது அந்த கப்பலை இணைத்திருக்கக்கூடிய எல்லா ஆணிகள், போல்ட் நட் எல்லாம் அது ஈர்த்து கொள்ளும். ஆணியும் போல்ட் நட்டும் வந்துச்சுன்னா கப்பல் உடஞ்சி போயிடும். இதுதான் நடந்தது. ஓ, அப்படியா? அப்படி என்றால் ஒரு ஃபைபர் போட் ஒன்று தயார் பண்ணி அருகே சென்றார்கள். அந்த காந்த சக்தியை உணர்ந்தார்கள். இது ஒரு உண்மை அனுபவம். அனுபவத்தின் வாயிலாக தெரிந்து கொள்ள முடியும். ஆக ஒரு மண், ஒரு மலை, ஒரு தீவு, இவைகளுக்கு ஈர்க்கும் சக்தி இருக்கிறது என்றால் கடவுளுக்கு. ஆகவேதான் இன்றைய செய்தியிலே மத்தேயுவை பார்த்து என் பின்னே வா, ஒரு பார்வை பார்ப்பார். ஒரு அருமையான பாட்டு போடுவோம் முன்னாடியெல்லாம், மனம் திரும்பும் மனிதா. அதில் இயேசு திரும்பி மத்தேயுவை பார்ப்பார், வா. இயேசுனுடைய பார்வை அந்த காந்த சக்தி உடையது. உடனே எழுந்து பின் வருகிறார். யாராவது வேலை வெட்டியை விட்டுட்டு போமா? நல்ல சம்பளம், வேலையை விட்டுட்டு போமா? போக மாட்டோம். ஆனால் எல்லாரும் அப்படி கிடையாது. அணிலாடியில் ஹெட்மாஸ்டர் பிளஸ் பாரிஷ் பிரீஸ்ட், ஒரு வயசான DO வந்தார். எந்த பக்கம் வந்தாலும் பள்ளம், குழி, மேடு, லொட லொட லொடன்னு எந்த வண்டி வந்தாலும் ஆடி அசைஞ்சு உடலை குலுக்கி எடுத்துரும். அப்படி வந்து சேர்ந்தார். வந்து சேர்ந்து பார்த்தாரு, பெரிய கோவில். இந்த கிராமத்துல வந்து இம்மா பெரிய கோவிலா? ஆம், கோவில் தான். அதுல ஒரு பள்ளிக்கூடமா? ஆமாம், பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடத்துக்கு நீங்க ஹெட்மாஸ்டரா? ஆமாம், ஹெட்மாஸ்டர். சம்பளம் கிடையாது, கவர்மெண்ட் அப்ரூவல் கிடையாது. அவருக்கு ஒரு ஷாக் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி என்னுடைய சர்வீஸ் ரிஜிஸ்டர் எடுத்து கொடுத்தேன். எட்டு ஆண்டுகள் ஐடிஐயில் டீச்சிங் கரஸ்பாண்டன்ட். அந்த டீச்சிங் சர்வீஸ் ரிஜிஸ்டரை பார்த்து அவனுக்கு ஒரே ஆச்சரியம். அட மனுஷா, ஒரு அரசாங்க வேலை, ஒரு நகரத்தில் இருக்க வேலை, அதை விட்டுட்டு இந்த கிராமத்தில் வந்து சம்பளம் கிடையாது, அரசு அங்கீகாரம் கிடையாது, இங்கே வந்து உட்காந்துட்டு இங்கே என்ன பண்றீங்கோ அப்படின்றார். சம்பளமோ ஊதியமோ அல்ல எங்களுடைய நோக்கம். எங்கு எங்க பேராயர் அனுப்புகிறாரோ அங்கே போய் வேலை செய்யணும். அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, ஜீரணிக்க முடியவில்லை, புரிந்து கொள்ள முடியவில்லை. எப்படி ஒரு மனிதன் ஒரு நல்ல வாய்ப்பை, அது கை நிறைய சம்பளம், ஒரு நகரத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்பு, இந்த குக்கிராமம், அந்த அனுபவம் அவர் பட்டார் இல்லையா? ஒரு தடவை வரும்போதே அவருக்கு நொந்து போச்சு, உடலெல்லாம் நொந்து நூலாச்சு. இந்த கிராமத்தில் வந்து உட்கார்ந்துக்கிட்டு அதுதான் எங்கள் பணி, அழைத்தவருடைய பணி. மேட்ராசனத்தில் ஒரு ரூல் இருக்கு, கிராமங்களில் போய் பணி செஞ்சுட்டு வரணும்னு. அப்படி பணி செஞ்சுட்டு வந்தாதான் கஷ்ட நஷ்டம்லாம் தெரியும். ஷோக்கட் நகரத்தில் இருந்தால் கஷ்ட நஷ்டம் தெரியாது. அழைத்தவர் அவர், அவர் பணியை செய்தல் வேண்டும். ஆகவே இறைவன் என்னை அழைத்தார். ஆகவே வேண்டேன் புகழ், வேண்டேன் செல்வம், வேண்டேன் மண்ணும் விண்ணும், இறைத்தாள் பூண்டேன் புறம் போகேன், இனி புறம் போகலொட்டேனே. இனி நான் இதை விட்டு போக மாட்டேன். என்னை அழைத்த இறைவன், என்னை தடுத்து ஆட்கொண்ட இறைவன், என்னை ஆகர்ஷித்த இறைவனோடு இருந்தும் இருப்பேன் என்பதுதான் நம்முடைய எண்ணமாக இருக்கும். ஏனென்றால் அவர் பாவிகளையே அழைக்க வந்தவர். பாவிகளையே அழைக்க வந்தேன். Matthew ஒன்பது பதிமூன்று. தாய் தன்னை அறியாத கன்று இல்லை, தன் கன்றை யாயும் அறியும் உலகின் தாய் ஆகிய ஐயா, நீ அறிதி எப்பொருளும் அவை உன்னை நிலை அறியா. கன்று தன் தாயை அறியும். பெங்குவின் பறவைகளை ரெண்டு துருவங்களிலும் பார்க்கலாம். நூற்றுக்கணக்கான பறவைகள் இருக்கும் ஒரே இடத்துல. எவ்வளவு பறவைகள் இருந்தாலும் தாயை தேடி அந்த குஞ்சுகள் போய் இடம் கண்டுகொள்ளும். எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். சிஸ்டருங்க கருப்பு முக்காடு போட்ட மாதிரி இருக்கும். எல்லாம் இதுவா என் தாய், அதுவா என் தாய் என்று அதற்கு வித்தியாசம் பார்க்காது. நேரா தன் தாயை போய் சேரும். தாய் தன்னை அறியாத கன்று இல்லை, தன் கன்றை யாயும் அறியும் உலகின் தாய் ஆகின ஐயா, நீ அருதி எப்பொருளும் அவை உன்னை நிலை அறியா. அவை உன்னை நான் அறிந்து கொள்ள வேண்டும், நான் தான் உன்னை அறிந்து கொள்ளாமல் இருக்கிறேன். குழந்தால் இருப்போம். ஆண்டவராய் இயேசுவே, உம் அருள் ஒளி அனைத்து இருளையும் அகற்றுவதாக, இழந்து போனவை தேடி மீட்கப்படுவனவாக. உம் அருள் ஒளி என் வழியாய் ஒளிரச் செய்யும். அதனால் பிறரும் உம் அன்பையும் உண்மையையும் கண்டு நம்பிக்கையும் சமாதானமும் அடைவார்களாக. நிந்தை பரிகார ஜெபம். மனுக்குலத்தின் மட்டில் உமக்குள்ள அணைகடந்த சிநேகத்திற்கு மிகுதியான மறதியும் அசட்டைத்தனமும் நிந்தையுமே கைமாறாக பெறுகின்ற இனிய இயேசுவே, உமது நேச இதயம் எவ்விடங்களிலும் அனுபவிக்கின்ற மறதி நிந்தனைகளை எல்லாம் இந்த சிறப்பு ஆராதனை முயற்சியால் பரிகரிக்க ஆவல் கொண்டு உமது பீடத்தின் முன்பாக இதோ முழந்தாள் படியிட்டு வேண்டுகிறோம்.
அத்தகைய பெரிய அவமானங்களுக்கு ஐயையோ நாங்களுமே உடந்தையாயிருந்திருக்கிறோம் என்பதை உணர்ந்து எங்கள் உள்ளம் கொண்ட மட்டும் அவைகளை அருவருத்து எங்களை மன்னிக்கும்படி தாழ்மையாய் உம்மை மன்றாடி, நாங்களே கட்டிக்கொண்ட துரோகங்களுக்கல்லாமல் இரட்சணிய பாதையை விட்டு தூரமாய் விலகிப்போய் தங்கள் பிடிவாத அவிசுவாசத்தின் நிமித்தம் தங்கள் மேய்ப்பரும் வழிகாட்டியுமாகிய உம்மை பின்பற்ற மாட்டோம் என்பவர்களின் பாவங்களுக்காகவும், ஞானஸ்நான வார்த்தைப்பாடுகளை மீறி உமது சட்டத்தின் இனிய நுகத்தடியை உதறிவிட்டவர்களின் பாவங்களுக்காக மனஸ்தாப பரிகார முயற்சி செய்ய தயாராயிருக்கிறோம் என்று உறுதியாய் கூறுகிறோம். உமக்கு விரோதமாய் செய்யப்பட்ட அருவருப்புக்குரிய நிந்தை ஒவ்வொன்றுக்கும் பரிகாரம் செய்ய இப்போது தீர்மானித்திருக்கிறோம். மரியாதையற்ற உடையாலும் நடத்தையாலும் கிறிஸ்துவ விசுவாசத்திற்கு விரோதமாய் கட்டிக்கொண்ட கணக்கற்ற துரோகங்களுக்காகவும் மாசற்றவர்களை மயக்கி வலையிட்ட அசுத்த துர்மாதிரிகளுக்காகவும் ஞாயிறு கடன் திருநாட்களை அடிக்கடி மீறினதற்காகவும் உமக்கும் உமது புனிதர்களுக்கும் விரோதமாக சொன்ன வெட்கமற்ற தூஷணங்களுக்காகவும் பரிகாரம் செய்ய தீர்மானித்திருக்கிறோம். இனிமேலாக நாங்கள் விசுவாசத்தில் தளராமல் பரிசுத்த நடத்தையுள்ளவர்களாய் வாழ்ந்து நற்செய்தி கற்பனைகளையும் சிறப்பாக பிறர் நல கற்பனையையும் அனுசரித்து வருவோம். பிறர் உமக்கு துரோகம் செய்யாதபடி எங்களால் ஆன மட்டும் தடுக்கவும், அநேகர் உம்மை பின்பற்றும்படி எங்களால் இயன்ற அளவு பிரயாசைப்படவும் வாக்களிக்கிறோம். மனப்பூர்வமான இந்த காணிக்கையை கையேற்றுக்கொள்ள தயவு செய்திருளும். பிதாவோடும் சுதனோடும் தூய ஆவியாரோடும் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே. ஆமென்.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.